திருநங்கைகள்னாலே வந்துட்டு எந்த வேலை செஞ்சாலும் விட்டுட்டு அவங்க அந்த பெக்கிங்க்கோ இல்லை வந்துட்டு செக்ஸ் ஒர்க்குக்கு தான் போவாங்கன்ற அந்த பேரியரை வந்துட்டு நான் உடச்சி என்னுடைய நான் பிடிச்ச ஒரு ஆசிரியர் பணியை நான் ஏற்றுக்கிட்டேன். நான் ஒரு 15 ஸ்கூல்ஸ் ஏறி இறங்கியிருப்பேன். அந்த 15 ஸ்கூலும் நிராகரித்து அதுக்கப்புறமா ஒரு இது இடத்துல தான் இங்கே வந்துட்டு எனக்கு இந்த எங்களுடைய ஜான் சார் மூலயமா இந்த ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. மரக்கா அப்படின்ற ஒரு பேர் வந்து என்னை கொண்டு வந்தது பார்த்தீங்கன்னா என்னுடைய எழுத்து தான். ஒரு ஜெண்டர் அப்படின்னும் பொழுது பெண்களுக்கே இங்கே விடுதலை இன்னும் பெருசாக கிடைச்சிடல. ஸோ அப்போ பெண் விடுதலை இல்லாதப்போ திருநர் விடுதலைன்றது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கேள்விக்குறி தான். இன்ஃபேக்ட் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கூலில் வந்துட்டு இப்போ வேலைக்கு நான் இது பண்ணும்போது எங்களுக்கு ஜென்ரலாக ஒரு ஃபார்ம் கொடுத்தாங்க. அந்த ஃபார்மில் வந்துட்டு வெறும் மேல் ஃபீமேல் தான் இருந்துச்சு. டிரான்ஸ்ஜெண்டர்னு ஒரு காலத்தை எழுதி நான் அதை டிக் பண்ணேன். இப்போ இங்கேயே அந்த ஸ்டிக்மா உடச்சி உள்ளே வந்தேன்.
நான் அவங்கள வந்து ஒரு transgender teacher வேலைக்கு எடுக்கிறவங்களா நினச்சி நான் எடுக்கல, ஒரு டீச்சரை வேலைக்கு எடுக்கிறவங்களா நினச்சி எடுத்தேன். அவங்கக்கிட்ட ஏராளமான திறமைகள் இருக்குது. இந்த திறமைகள் எல்லாம் குழந்தைங்களுக்கு தேவைப்படுது. அதை அட்ரஸ் பண்ணுறதுக்கு ஒரு ரூம் இல்லாமல் தான் நம்ம இருந்திருக்கோம்னு நினச்சிட்டு ஸோ இவங்களை நான் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ நான் சொல்லிக்க முடியும் லிட்டில் ஃப்ளவர் ஒரு கம்ப்ளீட் ஸ்கூல்னு அவங்க இருக்கிறதுனால.
என்னுடைய உருவ அமைப்பை அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. ஆனால் நான் வாய்ஸ் தான் பெருசு மேட்ரு இல்லையா கிளாஸ் எடுக்கணும்னா. அப்போ ஒரு ஆண் குரல் ஆண் குரல் மாதிரி இருக்குன்னு பிள்ளைங்க நினச்சிடக்கூடாது. நான் போனோடனே பிள்ளைங்களோட மனநிலையை வந்து செட் பண்ணி வச்சுட்டு தான் நான் போய் கிளாஸ் எடுத்தேன். அப்போ பிள்ளைங்க ஏற்றுக்கிட்டாங்க. எனக்கு ஒரு பயம் என்னன்னா, பேரண்ட்ஸ் எப்படி என்னை ஏற்றுப்பாங்க. ஆனால் என்னுடைய முதல் அந்த பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் மீட்டிங்கில் என் பிள்ளைங்க அவ்வளோ போய் என்னை பற்றி சொல்லியிருக்கிறாங்க வீட்டில்.
மரக்கா மேம் இல்லைன்னா என் பொண்ணால் 80 மார்க் கண்டிப்பாக எடுக்க முடியாது, டெஃபினட்டாக எடுக்க முடியாது. ஸ்கூல் முடிஞ்ச உடனே நான் வீட்டுக்கு போய்டுன்ற அந்த மாதிரிலாம் இல்லை, நிற்கிறாங்க கேம்பஸ்குள்ளே நின்று என் பொண்ணுக்கிட்ட அவங்க டவுட்லாம் கிளியர் பண்ணி கொடுத்துட்டு தான் போகிறாங்க. அந்த விஷயம் எனக்கு ரொம்ப பிடிக்குது.
சோஷியலாக என்ன வேணும், அரசியல் படுத்தணும், தீண்டாமைனா என்ன, ஏன் தீண்டாமையை பற்றி தெரிஞ்சுக்கணும். ஸோ இப்படிப்பட்ட சமூகம் சார்ந்து, பெண்ணியம் சார்ந்து, தலித்தியம் சொல்லிட்டு சமத்துவம் சமதர்மம் சொல்லிட்டு எல்லாத்தையுமே வந்துட்டு பாடத்தின் வழியா ஏதாவது ஒன்று அந்த பிள்ளைக்கு நம்ம சொல்லிட மாட்டோமா? அந்த இப்போ மரக்கா டீச்சர் அங்கே சொல்லி கொடுத்தாங்களேன்ட்டு ஒரு சின்ன இடத்துல யோசிக்க மாட்டாங்களா? ஸோ அதுதான் என்னுடைய எண்ணமாக இருக்கு. அப்போது இப்படின்ற அந்த ஒரு சொல்லை வந்து எடுத்துட்டு எல்லாரும் மாதிரி தான் நான் இருக்கேன், எல்லாரும் மாதிரி திறமையா இருக்கேன், வாய்ப்பு எப்பப்போ யார் யார் கிடைக்குமோ அப்பப்போ வரும்போது அதை பயன்படுத்திக்கிறேன், அவ்வளோதான்.